அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகணத்தன்று சூரியன் பலம் குறையும் தருணமாக சூரிய கிரகணம் பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது உறுதியாகவே சில விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. அதே சமயம் கிரகணம் நடைபெறும் போது சூரியனின் பலம் இழக்கும் தருணம் என்பதோடு மட்டுமல்லாது இறைவனின் ஆற்றலும் குறையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த வேளை என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதிலும் சில எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் வளமான வாழ்க்கை அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வீட்டில் உள்ள சில எளிய பொருட்களை, குறிப்பாக நான்கு பொருட்களை பயன்படுத்துவதால் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் கிரகண தோஷங்கள் பாதிப்புகளை விலக்குவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு வலுவாக கிடைக்கும். அதை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்பது மிக முக்கியமான இரு கிரகண அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இரு கிரகணத்தின் போதும் சூரியன் மற்றும் சந்திரன் ஆற்றல் இழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. ராகு கேதுவால் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனினுடைய ஒளி பூமியை வந்து நேரடியாக அடையாமல் அதை நடுவில் சந்திரன் தடுக்கிறார். சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுகிறது. சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக சூரியனினுடைய ஆற்றல் நேரடியாக பூமியை வந்து அடையாத ஒரு சூழல் ஏற்படுவதால் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சூரியனினுடைய ஒளி பூமியை வந்தடையாமல் தான் இருக்கிறது. அதனால் தான் சூரியன் வலுவிழந்ததாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சூரிய கிரகணத்தின் போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படுகிறது. அதே வேளையில் சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனினுடைய ஒளி சந்திரனை சென்று அடையாமல் பூமி நடுவில் தடுக்கிறாருங்க. சந்திரன் இயற்கையாகவே சூரியனின் ஒளியை வாங்கி பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்டவர் நேரடியாக சூரியனின் ஒளியை பெற முடியாமல் நடுவில் பூமி வந்து தடுப்பதால் பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் சந்திரன் வலுவிழக்கும் ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ஒளிர முடியாமல் தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இரு கிரகணங்களுமே நிச்சயமாக மனித வாழ்வுல சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இறைவனின் ஆற்றலை குறைக்கக்கூடிய அளவிற்கு கிரகணம் நடைபெறும் நேரம் என்பது சற்று சிரமங்களை ஏற்படுத்தும். எனவேதான் உறுதியாகவே கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக அமைகிறது. இந்த ஆண்டு சூரிய கிரகணமானது இரவு பதினோரு மணிக்கு துவங்கக்கூடிய சூரிய கிரகணம் நள்ளிரவு மூன்றரை மணி வரை நீடிக்கிறது. இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டு கிரகணம் நடைபெறும் போது கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் அவர்களுடன் மிக வலுவாக ராசியின் நாதராக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் நாதர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய இந்த தருணம் அமாவாசை தினமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக இருப்பதோடு மட்டுமல்லாது நவராத்திரி துவக்கம் அடுத்த நாள் துவங்குகிறது. அது மட்டுமல்லாது மகாலய அமாவாசையும் இருக்கிறது. எனவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பல முக்கியமான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சந்திரனும் அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் அவருடன் சுக்கிரனும் இணைந்து வலம் வருகிறார். ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். மேலும் இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க செவ்வாய். ஜென்மத்தில் மிக வலுவாக குருவும் சனி பகவான் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்திலும் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேது ஒன்பது மற்றும் மூன்று ஆகிய இடங்களில் இருப்பதோடு மட்டுமல்லாது கேதுவுடன் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். எனவே இந்த வேளை என்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கிரகணத்திற்கு பிறகு நிறைந்த நன்மையை பெறக்கூடிய ராசிகளில் ஒன்றாக மிதுன ராசியும் பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக சில விஷயங்களை செய்வதற்கு முன் கவனத்துடன் இருங்க. என்ன செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். எனவே வீட்டில் இருப்பதுதான் சால சிறந்த ஒரு அமைப்பு. கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்த்திடுங்க. உபகரணங்களை பயன்படுத்தி பார்க்கலாம். இஷ்ட தெய்வத்தை நினைத்து தியானம் செய்து வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் என்ன செய்யக்கூடாது என்றால் நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சுபகாரியங்கள் சார்ந்த பேச்சுகளை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். சுபகாரியங்களை திட்டமிடுதல், சுபகாரியங்கள் குறித்து பேசுதல் போன்றவற்றை உறுதியாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதேபோன்று புதிதாக பயணங்களை துவங்குதல், புதிதாக தொழில் துவங்குதல், புதிய காரியங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை அறவே தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் மேற்கொள்கிறீர்கள் என்றாலும் நிச்சயமாக அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக கிரகண தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் தர்ப்பை மற்றும் துளசியை பயன்படுத்துங்கள். இந்த இரண்டு பொருட்களும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் கிரகண தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். கிரகணம் நடைபெறும் போது சற்று உடன் அந்த தர்ப்பையையும் துளசியையும் வைத்துக் கொள்வது நல்லது. அப்படி முடியாதவர்கள் நிச்சயம் துளசியாவது கையில் வைத்துக் கொள்வது தங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இயன்றவரை பயணங்களை தவிர்த்திடுங்கள். அத்தியாவசிய பயணம் என்றால் தவிர்க்க முடியாது என்றால் அந்த நேரத்தில் திட்டமிடாதீர்கள். அதற்கு முன்னதாகவே துவங்கி பயணித்துக் கொண்டிருந்தால் பெரிய அளவில் சிரமம் இல்லை. அதே போன்று உணவு சமைத்தல் போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடாது.
கண்டிப்பாக காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. கூர்மையான உபகரணங்கள், ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இரவு நேர பணிகளை மேற்கொள்கிறவர்கள், சூரிய கிரகணம் தென்படக்கூடிய நாடுகளில் இருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். கிரகணம் நடைபெறும் போது உணவு அருந்துதல் மற்றும் நீர் அருந்துதல் போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடாது. உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது உடல்நலத்தில் சில சிரமங்களை வராமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது துப்புரவு பணிகள், வீடு சுத்தம் செய்தல் உள்ளிட்ட எந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களாக இருக்கக்கூடிய குளித்தல், நகம் வெட்டுதல், முடியை வெட்டுதல் அல்லது முடியை சீவுதல், பல்களை துலக்குதல் போன்ற பணிகளை நிச்சயமாக மேற்கொள்வதை உறுதியாக தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது தூங்காமல் இருந்தால் நிச்சயமாக இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இயன்றவரை தூங்காமல் இருந்து இறை வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். அதே போன்று வெளியில் செல்வதையும் தவிர்க்க வேண்டும். உறுதியாக வெறும் கண்களால் சூரியனை காண்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் சூரியனுடைய ஆற்றல் என்பது மிக பெரிய அளவில் கண்களை பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஒளியை உமிழும். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. கிரகணம் நடைபெறும் போது இது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தவறாமல் இந்த காரியத்தை செய்யுங்க. கிரகணம் நடைபெறும் போது தர்ப்பை துளசியை கையில் வைத்திருப்பது நல்லது. கிரகணம் முடிந்தவுடன் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு மஞ்சள் தூளை சேர்த்து வீடு முழுவதும் சுத்தம் செய்து தண்ணீரில் மஞ்சள் தூள் கலந்து தெளியுங்கள். அதற்கு முன்பதாக குளித்து விடுங்கள். உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்துவிட்டு தண்ணீரில் மஞ்சள் தூள் கலந்து வீடு முழுவதும் தெளிப்பதால் கிரகண தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். இந்த நான்கு பொருட்கள் போதும் உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக அமையும். சூரிய கிரகணத்திற்கு பிறகு சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்கள் உங்களை தேடி வரும்.